வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். மீண்டும் இந்தியா முழுவதும் பேசப்படக்கூடிய நபராக ஒற்றை குரலில் ஒற்றை வார்த்தையில் வைகோ அவர்கள் வெளிப்பட்டு இருக்கிறார்கள். இதனால் வரை அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் உலகம் முழுவதும் பாதித்த கொரோனாவில் இரண்டு முறை பாதிக்கப்பட்டார். அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டது. அவர் தனி மனிதன் அல்ல. அவரை போற்றி புகழுவதற்கும் தூக்கி சுமப்பதற்கும் அவரை கொண்டாடுவதற்கும் ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது. இங்கெல்லாம் வெற்றி பெற்றவர்களைத்தான் நாம் பெரியதாக நாம் கொண்டாடுவோம். வெற்றி பெற்றவர்களைத்தான் நான் பெரிய மனிதராக நினைப்போம். அதை கிடை அதிலும் துளியும் குறைவில்லாத ஒரு தலைவர் தான் வைகோ அவர்கள். வந்து இந்த இனத்திற்காக இந்த நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாடு தமிழர்களாக மாறியிருப்பவர்களுக்காக, வெளிநாட்டில் புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களுக்காக ஒரு தலைவன் கண்ணீர் விடுகிறான் என்று சொன்னால் அது வைகோ என்று எதிரிகள் கூட ஏற்றுக்கொள்வார்கள். அதுதான் நிச்சயமானது. உலகத் தமிழர்களுக்கு ஒரு ஒப்பற்ற தலைவனாக இருந்து உலகத் தமிழர்களுக்கான ஈழப் பிரச்சனையிலிருந்து இலங்கை தமிழர் பிரச்சனை வரைக்கும் தன்னை முழுமையாக ஆக்கி கொண்ட தலைவர் வைகோ அவர்கள் தன்னுடைய உடல்நலம் சீரான பிறகு நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் செய்த சம்பவம் இருக்குதே, அந்த சம்பவத்தை வந்து நேற்றைய காணொளிகள், இன்றைய பத்திரிகைகள், நம்மை போல் யூடியூப்பில் பேசக்கூடிய தோழர்கள் எதிரிகளாக இருந்தால் கூட அவரை போற்றி பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். தொலைக்காட்சிகள் தலைப்புச் செய்திகள் போட்டு அவரை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்றனர். ஏன்னா அவர் எடுத்த சம்பவம் அப்படி, அவர் உருவான சூழல் அப்படி. அப்படித்தான் இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கணும். அவர் மும்மொழி கொள்கையில், அவர் இந்தி பிரச்சனையில் வெளிவந்த ஒரு தலைவர். காளிமுத்து அவர்கள், வலம்புரி ஜான் அவர்கள், சீனிவாசன் அவர்கள், எல்ஜி அவர்கள், வைகோ அவர்கள், இந்த நாலு அஞ்சு பேரையும் வந்து தவிர்க்க முடியாத மொழிப்போர் தலகத்தர்கள். இதில் அரசியலுக்கு வெளியில் இருந்து போராடிய ஒருவர் உண்டு என்று சொன்னால் சசிகலா அவர்களின் கணவர் நடராஜன் அவர்கள். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இவங்க எல்லாருமே பின்னணியில் நடராஜன் அவர்களை பற்றி நம்ம ஒரு வார்த்தைலாம் சொல்லணும். அது தனி காணொலியாக போடலாம்னு நினைக்கிறேன். அப்படித்தான் எதிர்காலத்துக்கு யாருக்காவது சிலருக்கு நடராஜன் என்பவர் யார் என்று புலப்படும். அவர் தமிழக அரசியல் தவிர்க்க முடியாததாக இருப்பார். நேற்று இந்தி பிரச்சனை என்று வந்து வந்த உடனேயே தன் வயதை மீறி, எண்பத்தி மூணு வயசாகுது, தன்னுடைய வயதை மீறி தன்னுடைய நோயை பற்றி கவலைப்படாமல் அவர் பேசின பேச்சு, எடுத்து வைத்த கருத்து இருக்கு இல்லையா, நாடாளுமன்றம் நடுங்கியது மட்டுமல்ல, ஒன்றிய அரசாங்கமே அப்படியே திகைத்து நின்று கொண்டு இருக்கிறது. கண்டிப்பாக ஒரு அமைச்சரவை கூட்டம் கூட்டப்படும், இது மறுபரிசீலனை செய்யப்படும். ஏனென்றால் வைகோ அவர்கள் சொன்ன வார்த்தை இந்தியை அவர் பாணியில் மட்டும் சொல்கிறேன்னா வெட்டி புதைப்போம் என்று சொன்னார். நீங்கள் சும்மா இந்த வீணா போன சீமான் மாதிரி பேசுகிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. வைகோ சொன்னால் அதை செய்வார். அதை வந்து உலகத்துக்கே தெரியும். அவர் இருக்கும் நேரத்திற்குள், அவர் இருக்கும் காலம் வரை அது நடக்காதுன்னா அது நடக்காது. அதில் வந்து எந்த சமரசத்திற்கும் எதுக்கும் அவர் இறங்க மாட்டார். அப்படித்தான் அவர் சண்டை மாறுதம் அவர் பண்ணார். தன்னால் திகச்சு போய் அவங்க நிற்கிறதுக்கு மத்தியில் இன்னைக்கு போய் நாடாளுமன்றத்தில் உட்காந்துக்கிட்டு ஏதாவது ஒரு தோட்டா இந்திய அரசாங்கத்தின் இந்திய இராணுவத்தின் ஏதாவது ஒரு தோட்டா ஒரு தோட்டா இலங்கை இராணுவத்தை நோக்கி உங்களுடைய துப்பாக்கி பிரயோகம் நடத்தி கொடுக்குமான்னு கேட்டுக்கிறார். இதில் எவ்வளவு பெரிய உண்மை இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இந்திய மீனவர்களை, அதாவது இந்திய மீனவர்கள் என்று எந்த பத்திரிகையும் எழுதாது. தமிழ்நாட்டு மீனவர்களை தமிழ்நாட்டு மீனவர்கள் என்று தான் சொல்லுவார்கள். கேரள மீனவர்களை இந்திய மீனவர்கள் என்று சொல்வார்கள். குஜராத் மீனவர்களை இந்திய மீனவர்கள் என்று சொல்லுவார்கள். அப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தை தமிழக மீனவர்கள் என்று தான் தமிழ்நாட்டு பத்திரிகையே செய்தி போடும். அப்படி ஒரு கேவலம் இங்கே தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது. கேட்டிருக்கிறார், நீங்கள் ஏதாவது இந்திய பிரதமர் அங்கே போகிறார், நிதியமைச்சர் அங்கே போகிறார், இலங்கைக்கு போகிறாரு, வெளியுறவுத்துறை அமைச்சர் இலங்கைக்கு போகிறாரு, நீங்கள்லாம் எதுக்கு போகிறீங்க? நீங்கள் போய் என்ன பேசிட்டு வாரீங்க? நீங்கள் யாருக்காக நீங்கள் பேசுகிறீங்க? அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் நிதியமைச்சர் நிர்மலா அவர்கள் எழுந்து நின்று மிகவும் தாழ்மையோடு மூத்த சீனியர் வைகோ அவர்களுக்கு நான் பதில் சொல்லுகிறேன், நீங்கள் சொல்லுவது போல் இல்லை அப்படின்னு பேசியிருக்கிறார். நேற்று சொன்ன அந்த வார்த்தையை இந்த இடத்துல சொல்ல, நீங்கள் என்ன பிக்னிக் போறீங்களா? இந்தியா தமிழ்நாட்டில் இல்லையா? தமிழர்களுக்கு நீங்கள் உதவ மாட்டீர்களா? கேள்வி மேல் கேள்வி கேட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டு நடுங்க வச்சிருக்கிறார். அதுதான் இந்த இடத்துல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நேற்று அவர் எடுத்த பிரச்சனை இந்தி பிரச்சனை, இன்று அவர் எடுத்திருக்கக்கூடிய பிரச்சனை வெளிநாட்டு இந்தியர்களாகிய பூர்வகுடி தமிழர்களை பற்றி கவலைப்படாத இந்திய அரசாங்கத்தின் செயல்பாடுகளை வச்சு அவர் கேட்கிறார். இப்படி நெருக்கடியாக நாற்பது பேர் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக பேசுகிற நேரத்தில் மூன்றே மூன்று பேரோட குரல் தான் வெளியில் வருது. ஏன்னா எந்த பிரச்சனையை யாருக்காக பேசுகிறோங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியமானது. அது இல்லாமல் நீங்கள் எந்த பேசினாலும் அது ஒன்றும் செயல்படாது, யாருக்கும் எந்த இதுவும் போகாது, அந்த செய்தி போகாது. இப்போ மக்கள் பிரச்சனை இல்லைன்னா இப்போ தலைவர் வைகோ அவர்கள் பேசக்கூடிய அந்த குறிப்பை வந்து அவை குறிப்பிலிருந்து எடுக்கணுங்கிறாங்க. நீங்கள் என்ன என்ன பேசியிருக்கீங்க? இவர் கேட்குறார், நீங்கள் செய்தது என்னன்னு கேட்குறாங்க. டூர் போறீங்களா? அப்போ நீங்கள் செஞ்சதை சொல்லு. இப்போ நீங்கள்லாம் போய் என்ன பேச்சுவார்த்தை நடத்துறீங்க இலங்கையில் போய்? யாருக்காக பேச்சுவார்த்தை நடத்துறீங்க? இலங்கையில் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதன் மூலமாக இந்திய அரசாங்கத்திற்கு கிடைப்பது என்ன?
சொந்த குடிமக்களை, தமிழர்களை சுட்டுக் கொள்வதை கூட தடுக்க முடியாத நீங்கள், அதை கேள்வி கேட்க முடியாத நீங்கள் என்ன செய்கிறீங்க? சரி, இதுக்கு இலங்கை அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாரு? இதுவரை இந்திய மீனவர்கள் தமிழ்நாட்டு மீனவர்களை பற்றி எங்களிடம் பேசியதே இல்லை சொல்லியிருக்கிறது இலங்கை அமைச்சர். அப்போ நீங்கள் என்ன பேசியிருக்கிறீங்க? இது இனப்பிரச்சனையில் வரும்போதும் இந்த துரோகம் நடந்தது. நேற்று இரண்டு நாட்களுக்கு முன்னால் பாகிஸ்தானில் எல்லை தாண்டிய போது குஜராத் மீனவர்களை கைது செய்த நடவடிக்கையை கூப்பிட்டு கண்டித்த நீங்கள், எந்த இலங்கை இராணுவம் எல்லை தாண்டி உள்ளே நுழைகின்ற போதாவது, இல்லை தமிழக மீனவர்களை சுட்டு விரட்டி கொல்லும் போதாவது நீங்கள் கூப்பிட்டு கண்டித்தது கூட இல்லை என்பதுதான் இங்கே கொடூரமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதைத்தான் நேற்றைய இரண்டு விவகாரங்களிலும் இன்றைய இரண்டு விவகாரத்திலும் எடுத்து நமக்காக ஒரு குரல் டெல்லியில் ஒலித்திருக்கிறது. அது தலைவர் வைகோ அவர்களின் குரல். இப்போ இந்த இடத்துல இருந்து ஆப்ஷன் இன்னும் ரெண்டே மாதத்தில் மாற்ற போகுது. அந்த இடத்துக்கு யார் வரா? கமலஹாசன் என்கிறார்கள். நல்ல நடிகர், மாற்று கருத்தே இல்லை, நல்ல நடிகர். அந்த இடத்துல இருந்து ரீப்ளேஸ் யார் பண்ண போகிறா? இப்படி நாடாளுமன்றத்தில் தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டின் நலனுக்காகவும் ஓயாது குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய அறுபது ஆண்டு அரசியல் அனுபவத்தில் ஒரு பைசா ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத ஆறு ஆண்டுகள் ஊழலுக்கு இல்லாமல் நாட்டின் பிரச்சனைக்காக இந்தியாவிலேயே அதிக ஆண்டுகள் சிறையில் இருந்த ஒரு தலைவரை எடுத்துவிட்டு அந்த இடத்தில் வைகோவை வை கமலஹாசனை வைப்பதற்கு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நான் இந்த வாய்ஸ் மூலமாக நான் சொல்ல விரும்புவது, யாராக இருக்கலாம், தகைசால் தமிழர் விருது நீங்கள் திராவிட இயக்கத்திற்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடிய, இன்று கூட்டணியில் இருந்து நம்மளோடு களமாடி கொண்டு இருக்கக்கூடிய காம்ரேட்டுகளான முதல் வருடம் சங்கரையா அவர்களுக்கும் நல்லகண்ணு அவர்களுக்கும் மூன்றாவது வருடம் ஆசிரியர் வீரமணி அவர்களுக்கும் இன்று தமிழர்களுக்கு எதிராக செய்யக்கூடிய நாசகார இயக்கமான பிஜேபியில் தலைவராக இருக்கக்கூடிய தந்தை காங்கிரஸில் இருக்கக்கூடிய குமரி அனந்தனுக்கு நீங்கள் கொடுத்தீர்கள், ஒரு வீடும் கொடுத்தீங்க. ஆனால் தலைவர் வைகோ அவர்களின் ராஜ்யசபா உறுப்பினர் பதவி என்பது இந்த இனத்திற்கும் நாட்டுக்கும் மொழிக்கும் நல்லது. அவர் நீடித்து இருக்க வேண்டும் என்பதற்கு சாட்சி இந்த இரண்டு நாள். அதை திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்றக் கழகம் இதை மறந்துவிடக்கூடாது. தலைவர் வைகோ அவர்களை இழந்துவிடக்கூடாது. வெற்றிடத்தை காற்று நிரப்பும் என்பது அறிவியல். வைகோவின் இடத்தை வைகோ மட்டும்தான் நிரப்ப முடியும் என்பதை உறுதியாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.